ம்.
இதுவரையிலும் தாவர விதைகள்ல இவ்வளவு பெரிய விதை இன்னைக்கும் கிடையாது, எங்கேயும் எங்கேயும் கிடையாது. சாணுக்கு மூணு நெல்லு, அடிக்கு ஒரு கரும்பு, எட்டு அடிக்கு ஒரு வாழை, பதினெட்டு அடிக்கு ஒரு எலுமிச்சை, இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னை.
ம். ம். வாழை எப்படி நடணும்னா வண்டி ஓடுற அளவுக்கு இருக்கணும்னு சொல்றாங்க.
வண்டி ஓட. ஆமா
தென்னை நடுறதுக்கு வந்து தேர் ஓடுவதை போல இருக்கணும்னு சொல்றாங்க. அந்த அளவு.
ஆமா, இடைவெளி அப்படி எல்லாம் விளைஞ்சி கிடந்த நெல் எல்லாம் மூழ்கி வேளாங்கண்ணி பக்கம், திருவாரூர் பக்கம், அந்த பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில வைக்க கூட தேரல.
ம். ம்.
சும்மா நட்டு வச்சாங்க பாருங்க அந்த தென்னை.
ம்.
அந்த தென்னை தான் சார் அரை வயிற்றுக்கா சோறு போட்டுச்சு.
அதே போல இளநீர் அப்படின்னுங்கிறது வந்து தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக ஒரு சத்துள்ள ஒன்று அப்படின்னு சொல்றாங்க.
ம், உணவு தான். ஆமா ஆமா,
வெளிநாடுகள்ல பதப்படுத்தி கிடைக்கிறது மாதிரி ஒரு சத்துள்ள பானமாக நமக்கு ஏன் அது கிடைக்கல? என்னையா சிக்கல் அதுல?
தென்னை தண்ணியில வளராது. இந்த தவறான ஒரு பாடம் இருக்கு.
யாவரும் கேளீர் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். யாவரும் கேளீர் நிகழ்ச்சியில் இன்று ஒரு சிறப்பு நேர்காணல் நடைபெற இருக்கிறது. இந்த சிறப்பு நேர்காணலுக்கு வருகை தந்திருப்பவர் மரங்களின் மருத்துவர், குறிப்பாக தென்னை மருத்துவர் என்று புகழப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வாசை செல்வம் அவர்கள் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
மரங்களின் மருத்துவர், தென்னை மருத்துவர் என்று புகழப்பட்டு கொண்டிருக்கிற வாசை செல்வம் அவர்கள் தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டையை சார்ந்தவர். அவரோடு இப்போது நாம் இந்த தென்னை பயிர் குறித்து அதனுடைய பல பண பலன் மற்றும் அது நோயிலிருந்து காப்பது, தென்னை வளர்ப்பிலே எப்படியெல்லாம் நாம் வந்து செல்வத்தை சேகரிக்கலாம், நோயற்ற ஒரு தென்னை வளர்ப்பை எப்படி நடத்துவது என்பது குறித்து விரிவான செய்திகளை நாம் அவரோடு கலந்து ஆலோசிக்க இருக்கிறோம். முதலில் ஐயா, நீங்க வந்து எந்த சொந்த ஊர் எதுங்க ஐயா? உங்களுக்கு உங்களுடைய கல்வி குறித்து முதல்ல தகவலா சொல்லுங்க.
அதாவது நான் பிறந்தது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகூர் பக்கம்.
ம்.
என்னுடைய தாத்தா வேதமாணிக்கம், எங்க அப்பா அதான் வாசை செல்வம்னா அதான் வேதமாணிக்கம் செல்லையா செல்வம்.
ம். ம்.
அது கிராமம். அப்புறம் எங்களுக்கு வந்து வியாபாரிகள் குடும்பம்.
ம்.
எங்க தாத்தா எல்லாம் வந்து புளி கருப்பு கட்டி, பனந்தும்பு, பாக்கு, இதே மாதிரிப்பட்ட பொருள் எல்லாம் கருப்பு கட்டி இதெல்லாம் வாங்கி தூத்துக்குடி துறைமுகத்திலேயே அனுப்பிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி குளச்சல் துறைமுக துறைமுகத்தில் அனுப்பிட்டு இருந்தாங்க. கன்னியாகுமரி டு பாண்டிச்சேரி வில்லியனூர் வரலும் அவங்களுடைய வியாபாரம் நீண்டு இருந்துச்சு.
ம்.
எல்லா மாவட்டம் தோறும் குடோன்னு வச்சுருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி வியாபாரத்தில் இது பண்ணிட்டு இருந்தாங்க. விவசாயம் இருந்துச்சு எங்களுக்கு, விவசாயமும் இருந்துச்சு.
ம்.
கிட்டத்தட்ட தென்னை மரம் ஒரு எண்ணூறு தென்னை மரம் இருந்துச்சு.
ம்.
அந்த விவசாய வியாபாரத்துல எவ்வளவு பணம் வந்தாலும், அது லட்சம் லட்சமா சம்பாதிச்சிருந்தாலும், அந்த விவசாயத்தை வந்து அந்த மரத்தை பார்க்கறது, நெல் விளையிற அந்த நிலத்துக்கு போய் பாருது, அதோட பத்து பேரோட சேர்ந்து அவங்களுக்கு செய்யறது, பத்து பேருக்கு உணவு போடுறதுல எங்க ஃபேமிலியில வந்து அவர் பெரிய மகிழ்ச்சியை கொண்டாடுவாங்க.
ம்.
எங்க அம்மாவும் அதே மாதிரி தான், யார் வந்தாலும் சோறு போடுவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
இருக்கிற பண்ணுவாங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் ஆகிட்டுனா ஆள் வச்சு உடனே ஆக்கி பிறக்கி எடுத்து போட்டு பசி ஆத்திட்டு இருப்பாங்க. இதே மாதிரி ஒரு குடும்பம். அப்படி இருக்க நேரத்துல எங்க அப்பா ஒரு தடவை ரொம்ப அழுதுகிட்டு இருந்தார். அப்ப நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன், Lakshmipuram College of Arts and Science, இந்த மண்டைக்காடு பக்கத்துல.
ம். ம்.
ஆமா, அந்த நேரத்துல வந்து காலேஜ் அவர் வந்து நிலத்தை பார்த்துட்டு ரொம்ப கண் கலங்கி குடும்பத்துல ஏதோ ஒரு துக்கம் நடந்தது மாதிரி ஒரு ஃபீல்ல ஃபீலிங்ல இருந்தாரு. என்னப்பா என்ன, மரம் பாட காய்ச்சிட்டு இருந்த மரம் செத்து கிடக்குது அப்படின்னாரு. சரி, அது எதனாலன்னு கேட்டால் அதுக்கு மருந்து இல்லையா போகலன்னா, இது இது வரலையும் அதுக்கு தென்னை தென்னைக்குன்னு அதுக்கு வியாதிக்கு ஒரு மருந்தே கிடையாது. ஆனா இன்னும் வரலையும் அப்படிதான் இருக்கு. தென்னை மரத்துக்குன்னு ஒரு சனியா மருந்து கிடையாது. நான் கண்டுபிடிச்சு கொடுத்த மருந்துகள் மார்க்கெட்ல இருக்கே தவிர இன்னும் வரலையும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்.
அப்போ வந்து சரி, உடனே என்னுடைய நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு அந்த மரத்தை எல்லாம் போய் பார்த்துட்டு அதுல என்ன எதனால செத்து போச்சுன்னு பார்த்தா அதுக்குள்ள வந்து அந்த சிவப்பு கூண்டு வந்து அதனுடைய குடும்பம் சின்ன சின்ன குட்டி முட்டை எல்லாம்.
ம்.
சிவப்பு கூண்டுனா கரப்பாம்பூச்சி மாதிரி இருக்கும், மேல ஒரு நாலஞ்சு சின்ன கருப்பு புள்ளி இருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஆண் வண்டுக்கு கொம்பு இருக்கும், பெண் வண்டுக்கு கொம்பு இருக்காது.
ம்.
ஆமா, அந்த மாதிரி அடையாளம். அந்த வண்டை பிடிச்சிட்டு வந்து எங்க அப்பாட்ட காமிச்ச உடனே இதுதான்டா அப்படின்னு, இதை கொன்னுட்டா எடுத்துட்டா அந்த மரத்துல இருக்காத எடுத்து பொழைச்சிக்கும் அப்படின்னாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அதை எப்படி எடுக்கிறது என்ன செய்யறதுங்கிறத பற்றி மட்டும் அதை அங்கே இருக்க எங்கள்கிட்ட இருக்கிற கோடாரி வெட்டுக்கத்தி இதே மாதிரி வச்சுட்டு அதை நோண்டி ஓரளவு எடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து அதே நேரத்துல வந்து எங்க பக்கத்து எங்க உறவினர் ஒரு பொண்ணு இறந்து போகுது. அது என்ன காரணம்னு எங்க பையன்கிட்ட விசாரிச்சா அவர் சொல்ற, அவங்க அம்மா திட்டிட்டாங்க, ஏதோ மார்க் குறைச்சி வாங்கிடுச்சு பள்ளிக்கூடத்துல, இல்லை ஏதோ அவங்க திட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது அந்த அரளி விதையை அரைச்சி அது குடிச்சு செத்து போச்சு அப்படின்னு.
ம். ம். சரி. ம். ம்.
அப்போ நான் கேட்கிறேன், அப்போ வந்து அரளி விதை வந்து அவ்வளவு விஷமா நம்ம கொல்லையில இருக்குதா, நம்ம வேலியில எல்லாம் இருக்கு அந்த அரளி தானே? ஆமான்னு நானும். சரி, அப்போ அதை பறிச்சுட சொல்லி நாங்களும் வந்து அந்த அங்க வந்து கல்லுல கல்லு உரல்ல போட்டு நசுக்கி அதை வந்து ஒரு துணியில கட்டி பவுடர் பண்ணி போட்டு அந்த அந்த வண்டு இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள அப்படியே செறி விடுறோம்.
இருக்கக்கூடிய இடத்துல. ம். ம்.
ஆமா, ஏன்னா மரம் ஃபுல்லா வெட்டி விட்டோம்னா மரம் விழுந்துரும்.
ம்.
உழுக அதை சின்ன சின்ன துணியில கட்டி சரி விட்டு பார்த்தோம்னா அடுத்த நாள் பார்த்தா எல்லா புழுவும் செத்து விழுந்துருது.
ம்.
ஆமா, என்னுடைய சிந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அந்த வயசுல அந்த சின்ன வயசுல உள்ள சிந்தனை கேட்டா ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல என்ன சிந்தனை கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல நிறைய ரத்தம் இருக்கு, மூணு நாலு லிட்டருக்கு மேல ரத்தம் இருக்கு.
ம். ம்.
அதான் மூணுல இருந்து அஞ்சு லிட்டர் வரும்னு இன்னைக்கு டாக்டர் சொல்றாங்க.
ம்.
அப்போ வந்து வண்டுகளுக்கு அந்த அளவுக்கு கிடையாது, மில்லி கணக்குல கூட இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பிளட் சர்க்குலேஷன் குறைஞ்ச ஒரு கூடுனா நம்ம வந்து அந்த அரளி விதை கொல்லுதுன்னா ஏன் இந்த வண்டை கொல்லாது அப்படின்றத கண்டுபிடிச்சு அந்த அடிப்படையில தான் சிவப்பு குருண்டை கம்ப்ளீட்டா கட்டுப்படுத்தணும். இந்த அப்புறம் என்னுடைய உறவினர்கள் அவங்க அவங்க எல்லாம் செல்வத்துல போனா இதை மரத்தெல்லாம் காப்பாத்தி கொடுத்துருவோம். எல்லாருக்கும் செல்ல பிள்ளை இல்லை தென்னம்பிள்ளை.
ம்.
ஆமா, அப்படியே அது அந்த அடிப்படையில் எங்க அம்மா எல்லாம் பயந்தாங்க அப்பவுமே, ஏன்னா இவன் படிப்பை விட்டுருவான் போல இருக்கு இதை எல்லாரும். அப்புறம் வீட்டுல வரவங்கள்ட்ட நான் அவனை ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப அவனை இது பண்ணாதுங்க, பயன்படுத்தாதுங்க, அவன் படிக்கட்டும், படிக்கிற காலத்துல படிச்சிடட்டும் அப்படின்னு சொல்லி இப்படித்தான் இந்த ஆராய்ச்சி துவங்குனது. இப்படித்தான் ஆரம்பிச்சோம்.
உங்களுடைய கல்வி கல்வி எங்க படி? உயர்நிலை தொடக்கப்பள்ளி, உயர்நிலை பள்ளி, அதுக்கப்புறம் பியூசிக்கு அப்புறம் என்ன படிச்சீங்க?
பியூசி அப்புறம் அதே காலேஜில் தான் பிஏ படிச்சுட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதான் நிறைய ஞாபகம் கிடையாது, படிச்சுட்டு இருந்தேன்.
சரி.
படிச்சுட்டு இருந்தேன் அக்ரிகல்ச்சர் காலேஜ், எங்க அக்ரிகல்ச்சர்ல எப்படி என்ன இதை படிக்க வைக்கணும்ட்டு காலேஜில் கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில படிக்க வைக்கிற தென்னையை பற்றி இவன் கொஞ்சம் ஆர்வமா இருக்காரு, தென்னையை பற்றியே படிக்க வைக்கணும்னு எங்க அப்பா ரொம்ப விரும்புறாரு.
ம். ஆ.
ஆஹ் அப்போ நான் படிச்சுட்டு இருக்கிறதுனால காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறதுல டிகிரி படிச்சுட்டு இருக்க காலத்துல வந்து இந்த சீட்டு எனக்கு வந்துருச்சு.
ம்.
உடனே முதல்ல போய் அக்ரிகல்ச்சர் காலேஜில் போய் சேர்ந்துட்டு அங்கே அதுக்குள்ள ஃபீஸ் எல்லாம் கட்டி அது கூட ஏற்பாடு பண்ணாரு. அங்கே போய் போய் ப படிச்சுட்டு இருந்தேன். அங்கே போய் ப எல்லாம் புஸ்தகங்களை பார்த்து பார்த்தா தென்னையை பற்றி படிப்பு இல்லை. எங்கள் அப்பாட்ட சொன்னேன் தென்னையை பற்றி படிப்பு இல்லைன்ட்டு.
ம்.
படிப்பு இல்லைப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் அது தென்னையை பற்றிய படிப்பு கிடையாது, ஒரு காமனாக ஒரு படிப்பு எல்லாத்தையும் இருக்கு, ஆனால் தென்னையை பற்றி குறிப்பாக இல்லை அப்படின்னு படிப்பு இல்லை, சும்மா ஒரு சின்ன பக்கத்தில் மட்டும் கொஞ்சோண்டு படிப்பு இருக்குது, அது தவறான படிப்பாகவும் இருக்குன்னு சொன்னேன் அப்பவுமே.
ம். ம்.
ஏன்னா மூணு அடி ஆழம், மூணு அடி அகலம், மூணு அடி நீளத்துல குழிய வெட்டி ஒரு அடி மண்ணை வெட்டி தென்னை ரெண்டு அடிக்கு கீழே நட சொல்றாங்க. ஏன் நாங்க விவசாயியா இருக்கிறதுனால ரெண்டு அடி ஆழத்துல குழி வெட்டி நட்டா பக்கத்து மழை பெய்தா ரெண்டு அடி தண்ணி நிற்கும், ரெண்டு அடி தண்ணியில தென்னை வளராது, அழுகி போயிடும்.
ம். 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 அழுகி போயிடும். ம்.
அப்பவுமே எனக்கு தெரியும் அது. அதே மாதிரி பக்கத்து வயல் நட்டாங்கன்னா அந்த பக்கத்து வயல் நட்ட உடனே தண்ணி ஊறும்.
ம்.
அந்த ஊத்துனா ரெண்டு அடியில தண்ணி தென்னை தண்ணியில வளராது.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த தவறான ஒரு பாடம் இருக்கப்பா அப்படின்னு சொன்னேன். அப்ப எங்க அப்பா உடனே சொன்னாரு, ஏன்னா இந்த வயசுல இவனை காலேஜை விட்டுட்டு அது படிப்பு வேண்டாம்டா வேற ஏதாவது படிக்க வரலான்னு சொன்னா இதுவும் விட்ட இந்த காலேஜில் படிச்ச படிப்பையும் விட்டுட்டான், அதையும் வீணா போயிடும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துல வந்து ஏதாச்சும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க வாங்கிட்டு வா சேர்ந்து படி அப்படின்ட்டாரு. அப்படியே போய் படிச்சுட்டு இருக்க நேரத்துல எங்க அப்பாவும் இறந்து போயிட்டாரு. அதோட அந்த அதுவும் டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு.
உங்களுக்கு இப்ப அண்ணாமலை பல்கலைக்கழகம் உங்களுக்கு வந்து doctor of கோகனட்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்குறாங்க.
Doctor of coconut
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தென்னை பத்தி ஒரு சின்ன வரலாறை பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த இதுக்குள்ளார போலாம். தென்னை வந்து நம்ம நாட்டு பயிருங்களா இல்ல வெளிநாட்டு பயிருங்களா?
இல்ல, வெளிநாட்டு பயிர் தான். அது பெரிய சரித்திரம் அது.
ம்.
நாங்க எல்லாம் ரொம்ப கிருபானந்தர கச்சேரி மாதிரி இதை பண்ணி பண்ணி பழக்கப்பட்டு போச்சு.
ம். ம்.
இந்தோனேஷியா மலேசியா தான் தென்னையுடைய பிறப்பிடம்.
ம்.
அங்க வந்து காட்டு மரமா வளர்ந்துருச்சு.
ஓஹோ. ம்.
காட்டு மரமா வளர்ந்த தென்னையில வந்து அது தானா வளர்ந்து தானா வளர்ந்து அது இளநியாவி தேங்காவி நெத்தாவி கீழே விழுது.
ம். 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 ம்.
கீழே விழுற நேரத்துல காற்று மலையில இழுத்துட்டு வருது.
ம்.
காற்றுல உருட்டிட்டு வருது, மழையில தண்ணியில இழுத்துட்டு வந்து ஆறு நதி ஓட மூலியமா கடல்ல வந்து சேருது.
ம்.
கடல்ல வந்து சேர்ற நேரத்துல வந்து அந்த கடல்ல காற்றினுடைய அலைக்கு தகுந்தவாறு அதனுடைய டிராவல் நடந்துட்டே இருக்கு.
ம். ம். ம்.
இதை வந்து கடல் யாத்திரிகள் எழுதிய இந்த வாஸ்கோடகாமா மாதிரி ஆளுங்க கடல் யா யாத்திரை எழுதுற புஸ்தகத்துல தெளிவா எழுதுறாங்க.
ஆமா, ஆமா.
அந்த கடல்ல மிதந்து வந்த விதை, அந்த தேங்காய் வந்து காற்று திசையில அப்படியே மிதந்து மிதந்து வந்துகிட்டே இருக்கு.
ம்.
இவங்க அந்த கப்பல்ல வந்துட்டு இருக்க காலத்துல, அந்த கடல் யாத்திரியர்கள் வந்துட்டு இருக்க காலத்துல இதை பாக்குறாங்க. பாக்குற நேரத்துல இவ்வளவு பெரிய பாறை, ராத்திரி மழை பெய்திருக்கும், பக்கத்துல உள்ள கில்ஸ் மலையில இருந்து அந்த பாறை சின்ன சின்ன பாறைகளை உருட்டிட்டு வந்து கடல்ல சேர்த்துச்சு, கடல்ல மேந்து வந்துட்டு இருக்கு.
ம்.
அது நம்ம அது வேகமா வந்துட்டு இருக்கு. நம்ம பாய்மர கப்பல், அப்பெல்லாம் பாய்மர கப்பல் தானே, இப்ப மாதிரி இது கிடையாது, பெட்ரோல் டீசல்ல ஓட்டுறது கிடையாது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அது காற்று திசைக்கு தகுந்தவாறு போயிட்டே இருக்கும். அதுல வந்து மோதிச்சுன்னா நம்ம ஆஹ் அந்த வந்து பாய்மர கப்பல் நொறுங்கிச்சுன்னா நம்ம எல்லாம் கடல்ல மூழ்கி சாக போறோம்.
ம்.
அதனால அவங்க அவங்க இஷ்ட தேவதையை வேண்டியணும்னா ஒருத்தர் லார்ட் ஜீசஸ் ஜீசஸ்ன்னு சொன்னாரு, ஒரு லார்ட் அல்லான்னாரு, ஒரு லார்ட் சிவான்னு சொன்னாரு.
<laughs>
இதே மாதிரி அவங்க சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஆண்டவரையே காப்பாத்து அப்படின்னு இது பண்ற நேரத்துல ஒருத்தர் அப்படியே எட்டி பார்க்க, என்ன இருந்தாலும் அவங்க ஒரு ஆராய்ச்சி பண்றவங்க தானே, அப்படி எட்டி பாக்குறாங்க.
ம். ஆமா.
அது மிதந்து வருது. பாறை எப்படி மிதந்து வரும் அந்த சிந்தனை வருது.
ம். ம்.
தூக்கி பாக்குறாங்க, லேசா இருக்கு. உடைச்சு பாக்குறாங்க, பருப்பு இருக்கு. It calls nuts.
ம். ம். ஆமா.
அப்பதான் இது நட்ஸ்ங்கிறான்.
ம்.
கடல் மேந்து வந்த விதை, அதுதான் முதல் தேங்காயோட முதல் பேரே கடல் மேந்து வந்த கொட்டை, கடல் மேந்து வந்த விதை அப்படிங்கிறான்.
ம்.
அதான் முதல் பேர் கடல் தேங்காயோட பேரு. அப்புறம் வந்து தாவர விதையில இவ்வளவு பெரிய விதையை அன்னைக்கு தான் பாக்குறாங்க.
ஓஹோ!
ஆமா, அன்னைக்கு தான் பாக்குறாங்க பெரிய விதை.
ம்.
இதுவரையிலும் தாவர விதைகள்ல இவ்வளவு பெரிய விதை இன்னைக்கும் கிடையாது, எங்கேயும் எங்கேயும் கிடையாது. இதுதான் தேங்காய் மட்டும்தான் விதை. இப்படி வந்து கடல்ல மேந்து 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 வந்து அந்தமான் நிக்கோபார் தீவு, யாழ்ப்பாணம், அந்த மாதிரிப்பட்ட தீவு தீவகப்பங்கள்ல வந்து அந்த கடல் ஒதுங்கிட்டே இருக்குது. இப்போ இந்தியாவுல வந்து எப்படின்னு கேட்டா அந்த மேந்து மேந்து வந்த காட்டு காற்று தேசம் மேந்து வந்த கேரளா கடற்கரையில ஒதுங்குது.
ம்.
அந்த கேரளா வரலாறு புஸ்தகம், ஹிஸ்டரி ஆஃப் கேரளா, அந்த வரலாறு புஸ்தகத்துல எழுதுறாங்க. அதாவது கடலு மேய்ந்து அலையில இழுத்துட்டு வந்த தேங்காய் விதைகள் வந்து கரையில ஒதுங்கி கிமு ஆயிரம் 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 எத்த எந்த ஆயிரம்னு தெரியல, யாருக்கும் தெரியல, எப்போ ஒதுங்குச்சுன்னு தெரியல.
ம். ம்.
வருடங்களுக்கு முன்னால கடல் ஒதுங்கிய விதைகள் தானா முளைச்சு காட்டு மரங்களாக வந்து எண்பது அடி உயரத்தில் நூறு வருடங்கள் வாழ்ந்தன.
ஏ அப்பா எண்பது அடியா?
ஆமா, எண்பது அடி உயரம் இன்னைக்கு இருக்கு.
ம்.
எண்பது அடி உயரத்தில் எங்க பண்ணையில கூட இருக்கு. பழைய பண்ணையில எங்க ஆஹ் அப்பா காலத்துக்கு முன்னாடி உள்ள பண்ணை இருக்கு இன்னைக்கு. அந்த பழைய மரங்கள் இருக்கு, ரொம்ப வளரும். அதான் நெட்டரகங்கிறது.
ஓ!
அதே மாதிரி இன்னைக்கெல்லாம் அதே மாதிரி தயாரிக்கிறது இல்லை. அந்த மாதிரி எண்பது அடி உயரத்தில் நூறு வருடங்கள் வாழ்ந்த நட்டு தென்னையினுடைய வரலாறை பற்றி அதுல கேரளா கிருஷ்ண புஸ்தகத்துல எழுதியிருக்கிறாங்க.
நம்ம தமிழ் இலக்கியத்துல பாத்தீங்கன்னா ஐயா, இந்த ப- பழமொழிகள், முதுமொழிகள்னு சொல்லுவாங்க.
ம்
அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் புள்ளைய பெத்தா கண்ணீர், ஆஹ் தென்னைய பெத்தா வளர்த்தா இளநீர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் அதான் உண்மை, அதான் உண்மை, அனுபவத்துல சொல்றது.
ம்.
அந்த அந்த மாதிரி தென்னைக்கு வந்து அன்னைக்கு யாரும் குழி வெட்டி நடல சார்.
ம்
தானா முளைச்சு தானா வளர்ந்துருது.
ம்
அதே மாதிரி யாரும் அதை வந்து ரொம்ப ஆழமாவும் நடல, குழி வெட்டி ஆழமா நடல.
ம்
அது வந்து அதான் போயிருக்கு. ஏன்னா தென்னையினை விட கீழே போகாது, ஆழமா போகாது, இந்த நீளமா போகும்.
ம் ம் ஆமா ஆமா, சல்லி வேறு அது சல்லி.
சல்லி வேர் நீளமா வேர் போ நீளமா போகும்.
ம். அது போலங்க இப்ப இந்த தென்னை நடுற நடவு எப்படி செய்யறது அப்படின்னு ஒரு ஒரு பயிருக்கு ஒரு அளவு சொல்றாங்க தமிழ் இலக்கியத்துல.
ஆமா ஆமா.
அது நம் ம் ம் ஓஹோ ம்
தென்னையை பொறுத்த மட்டும் இடைவெளி அதிகம் வேணும். ஏன்னா வெயில் விரும்பி நம்ம வந்து அந்த கேரளா சீனரி, அதே மாதிரி கோவா சீனரி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரோட்ல எல்லாம் போட்டு வைப்பாங்க, பத்து ரூபா இருபது ரூபான்னு போட்டு வைப்பாங்க காலண்டர் மாதிரி.
ம் ம் வளைஞ்சிட்டு இருந்தீங்க.
அதுல பாத்தீங்கன்னா இப்படி வளைச்சிட்டு நிற்கும், வளைச்சிட்டு இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த வெயிலுக்கு வெயிலை தேடி அது போறது.
ம்
அதே மாதிரி பண்ற நேரத்தை வந்து இருபத்தஞ்சு அடி இடைவெளி விடணும். சாணுக்கு மூணு நெல், அடிக்கு ஒரு கரும்பு, எட்டு அடிக்கு ஒரு வாழை, பதினெட்டு அடிக்கு ஒரு எலுமிச்சை, இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னை.
ம் ம் ம்.
தென்னை பொறுத்தவரை இருபத்தஞ்சு அடி இடைவெளி வேணும்.
இதுல இலக்கியத்துல என்ன சொல்றாங்கன்னா, நாத்து நடுறாங்க இல்லைங்களா, நாற்றுக்கு வந்து நண்டோட
ம் ஆமா, நண்டோட நடவு
நண்டு ஓடுற அளவுக்கு நாத்துக்கு இடைவெளி வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் மூணு அங்குலம். ம் ம்
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் கரும்பு எப்படி வாழை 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 எப்படி நடணும்னா வண்டி ஓடுற அளவுக்கு இருக்கணும்னு சொல்றாங்க.
காராம்பசுவோட கரும்பு. ம் வண்டியோட. ஆமா
தென்னை நடுறதுக்கு வந்து தேர் ஓடுவதை போல இருக்கணும்னு சொல்றாங்க. அந்த அளவு அளவு.
ஆமா, இடைவெளி அப்படி நண்டோட நடவு, வண்டியோட வாழை, தேரோட தென்னை, காராம்பசுவோட கரும்புன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
தேரோட தென்னையோட நம்ம இந்த கிறிஸ்டின்ல எல்லாம் ஒரு தேர் இழுப்பாங்க, அந்த தேர் இல்ல, அதையும் தேருன்னு சொல்லுவாங்க.
ம் சப்பரம். ஆஹ் சப்பரம்னு சொல்லுவாங்க சின்னது. அது சரி.
நம்ம நினைச்சிட்டு என்ன அந்த தேர் தான் நினைச்சிட்டு பத்து அடிக்கு எட்டு அடிக்கு நட்டோம்னா தென்னை சரியா இருக்காது.
ம்
தேரிலும் பெரிய தேரா திருவாரூர் தேர் ஓடணும்.
ம் ம்
இல்லைன்னா கன்னியாகுமரியில் இருக்கிற சுச சுசீந்திரத்துல இருக்கிற தேர் ரெண்டு தென்னைக்கு நடுவுல ஓடணும்.
ம்
அவ்வளவு இடைவெளி வேணும். அப்படி ஓடுற நேரத்துல ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு தென்னை, இருபத்தஞ்சு இன்டு இருபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு தென்னை தானே.
ம் ஓஹோ
சதுரமா இருந்தா எழுபது நிற்கும், செவ்வகமா நீளவாகல இருந்தனா எழுபத்தஞ்சு தென்னை.
ம் ம்
அப்படி நட்டா தென்னை மரம் காய்க்கும் சார், நல்லா மகசூல் கொடுக்கும் சார்.
ம். இப்ப இந்த தென்னை வந்து ஒரு பணப்பயிரா பணப்பயிர் அப்படின்னு சொல்ல முடியுங்களா ஐயா?
கண்டிப்பா பணப்பயிரே தான்.
ஓஹோ சரிங்க.
ஆமா, தென்னை வளர்த்தாச்சுன்னா அதாவது ஆஹ் தென்னை வளர்த்தால் அது உன்னை வளர்க்கும்.
ம். <laughs>
தென்னை வளர்த்தால் உன்னை வளர்க்கும். நிரந்தர வருமானம், நிரந்தர நிம்மதி தென்னை சாகுபடி.
ம் ம்.
அது நான் கொடுத்த பழமொழி.
அது சரிங்க.
ஆமா, அது நிரந்தர நிம்மதி.
ஆமா.
அதாவது வந்து வேற எந்த பயிரா இருந்தாலும் சரிதான்.
ம்
இப்ப எழுபத்தி எட்டுல எல்லாம் புயல் அடிச்சிச்சு, தஞ்சாவூர்ல எல்லாம் மூழ்கிடுச்சு.
ம்
அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் விளைஞ்சி கிடந்த நெல் எல்லாம் மூழ்கி வேளாங்கண்ணி பக்கம், திருவாரூர் பக்கம், அந்த பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில வைக்க கூட தேரல, எல்லாம் என்னமோ கெண்டை மீன் தின்னுட்டு போயிடுச்சுன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனா அந்த வரப்புல நட்டு வைப்பமேன்ட்டு சும்மா நட்டு வச்சாங்க பாருங்க அந்த தென்னை.
ம் ம்
அந்த தென்னை தான் சார் அரை வயிற்றுக்கா சோறு போட்டுச்சு. அங்க உள்ள விவசாயிகள் சொல்லுவாங்க, தென்னை மரம் என்னைக்குமே விட்டு கொடுக்காது சார், நிரந்தர வருமானம்.
ம் ம்.
ஆமா
இப்ப இந்த தென்னை வளர்ப்புல வந்து நமக்கு தேங்காய் வந்து ஒரு பெரிய அளவுல உற்பத்தியாகி அது சமையலுக்கு பயன்படுத்துறோம், உணவுக்கு பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
அதே போல அது நெற்றாகி அதுல இருந்து எண்ணெயும் நம்ம எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கிறோம்.
அதே போல இளநீர் அப்படின்னுங்கிறது வந்து தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக ஒரு சத்துள்ள ஒன்று அப்படின்னு சொல்றாங்க.
ம். உணவு தான். ஆமா ஆமா.
இப்ப நீங்க சொல்றீங்க மலேசியாவுலையும் இந்தோனேஷியாவுலையும் இது பிறப்பிடம்னு சொல்றீங்க. மலேசியாவுலையும் இந்தோனேஷியாவிலையும் பாத்தீங்கன்னா அந்த இளநீரை வந்து பதப்படுத்தி மக்கள் மத்தியில விற்கிறாங்க.
ம்.
ஆனா நமக்கு இப்ப பொள்ளாச்சியில நிறைய விளையுதுன்னு சொல்றாங்க, பட்டுக்கோட்டை பகுதியில நிறைய விளையுதுன்னு சொல்றாங்க, ஆனா நாகர்கோயில்ல விளையுதுன்னு சொல்றாங்க.
பேராவூரணி விளையுது.
ஆனா இங்க வந்து நமக்கு இளநீர் வந்து வெளிநாடுகள்ல பதப்படுத்தி கிடைக்கிறது மாதிரி ஒரு சத்துள்ள பானமாக நமக்கு ஏன் அது கிடைக்கல? என்னய்யா சிக்கல் அதுல?
ஒரு சிக்கலும் இல்லை.
ம்.
அதாவது இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நம்முடைய சட்ட திட்டங்கள்லாம் வந்து தொழில் பண்றதுக்கு ஆதரவா இல்லை.
ம். ம்.
அது நான் கவர்மெண்ட்டை குறை சொல்றதுன்னு இல்லை.
ம்.
ஏன்னா நாங்களும் நிறைய தொழில் ரீதியில நிறைய அதை ப- அனுபவிச்சிருக்கோம்.
ம்.
ஆமா, ஏன்னா அத்தனை பேருக்கும் அவ்வளவு விவரம் தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு சொல்ல தெரியல.
ம்.
ஒரு சாதாரண ஒரு மாவு மில்லு ஏழு பாயிண்ட் ஃபைவ் ஏழரை ஹெச்பி மோட்டர் உள்ளதுக்கு வந்து பிடிஓ லைசன்ஸா கலெக்டர் லைசன்ஸா கூட கூட நம்ம அதிகாரிகளுக்கு தெரியல.
ம். ம்.
ஏன்னா நம்ம அதை குறை சொல்ல, ஏன்னா எங்க பையனும் பெரிய பெரிய அதிகாரிகளா இருக்காங்க.
ம். ம்.
அதனால வந்து பிராக்டிக்கலாவே எதையுமே யாரும் ஹெல்ப் பண்ற அளவுக்கு அவங்களும் இல்லை.
ம்.
அதனால தொழில் ரீதியில வந்து நிறைய சங்கடங்கள் நிறைய இருக்குது.
ம்.
அதையும் தாண்டி இதை தாண்டி யாரையாவது பார்த்து எடுத்து அவங்க ஒரு தொழில்ல வந்தாதான் உண்டு.
ம்.
இன்னைக்கு பொள்ளாச்சி பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு வருஷமா வெளிநாடு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க இளநீ.
ம். ம்.
அதுலயும் எங்க என்னுடைய கண்டுபிடிப்பு thiruvaiyaru மூணு ரகம்.
ம்.
அது வந்து ஐநூறு மில்லிக்கு மேல இருக்கும் இளநீ.
ம். அரை லிட்டரு.
ஆஹ் ஆமா, அரை லிட்டரு நானூற்றம்பது அறுநூ ஐநூறு மில்லி இருக்கும்.
ம். ம்.
அந்த அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பாக்ஸுக்குள்ள வந்து முப்பதுல இருந்து நாற்பது இருக்கணும்.
ம்.
அந்த அதை மேத்தோலை எடுத்துருவாங்க.
ம்.
மேத்தோலை ஒரு மிஷின் வச்சு இல்லை கொடுத்தீங்கன்னா அதை மாதிரி எடுத்துட்டு அதை மேல ஒரு பேப்பரை சுத்தி விட்டுக்கிட்டு அதை வந்து ஒரு பாக்ஸ் உள்ள வச்சு அப்படியே ஐஸ் பேக் பண்ணி பிளேட்ல ஏற்றி விட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
அது வந்து குளிர் பிரதேசத்துக்கு வட துருவத்து தென் துருவத்துக்கு போகுது.
ம்.
அதாவது வந்து அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து இந்த பனி பிரதேசங்களுக்கு அனுப்பி விடுறாங்க.
ம். ம். ம்.
பனி பிரதேசம்லாம் இளநீர் நல்லா சாப்பிடுறாங்க.
ஓஹோ.
ஆமா, நல்லா கடுமையா சாப்பிடுறாங்க.
ம்.
அதே மாதிரி தென்னை எல்லா இடம் வளர்றது இல்லை.
ம்.
உலகம் முழுவதும் வள மித உஷ்ண பயிர் இது.
ம்.
அதாவது வந்து கிட்டத்தட்ட ஆஹ், உலக அளவுல இருநூற்றி இருபது நாடுகள்னு க- நம்ம வந்து ஒரு லிஸ்ட் இருக்கு. ஒன்னு ரெண்டு கூட குறைச்ச இருக்கலாம்.
ம். அது சரி.
ஆமா, இருநூற்றி இருபது நாடு. அதுல வந்து இருக்க தொண்ணூறு நாடுல தான் தென்னையே விளையும்.
ஓஹோ.
அந்த தொண்ணூறு நாடுகள்லயும் பூமத்திய ரேகைக்கு இருபத்தி மூணு டிகிரிக்கு உட்பட்ட பிரதேசம் தென்னை வளரும்.
ம். ஓஹோ. ஓஹோ.
ஆமா, இந்தியாவில வட இந்தியாவில தென்னை வளராது. நீங்க டெல்லி போய் பாருங்க, அந்த பக்கம் தென்னையே கிடையாது, வளரவே வளராது.
ஆமா. ஆ. ம்.
அதே மாதிரி உலகம் பூரா தென்னை வளராது.
ம்.
ஆனா நெல்லு கோதுமை எல்லா இடம் விளையும்.
ம்.
நெல்லும் கோதுமையும் எல்லா இடம் விளையும். அதனாலதான் நம்ம நம்ம கிளைமேட்டுக்கு வந்து நம்ம தெ- தென்னிந்தியா கிளைமேட், அதாவது கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த கிளைமேட், ஆந்திரா இந்த கிளைமேட்டுக்கு வந்து தென்னை நல்லா விளையும்.
ஆ, ஆந்திரா. ம். ம். ஓ.
தென்னை விளையும், நெல் விளையும், எல்லாம் விளையும்.
ம்.
நான் என்ன விவசாயிகிட்ட எல்லாம் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, தென்னை வந்து நல்லா விளையுதுன்னா அது பணப்பயிர்.
ம்.
தென்னை வளர்ற இடத்துல தென்னை நல்லா வளருங்க.
ம்.
வளர்த்துட்டு இந்த தேங்காய் வருமானம் நிரந்தர வருமானம், நிரந்தர நன்மைன்னு சொல்ற மாதிரி தேங்காய் நல்ல நிரந்தர வருமானம்.
ம்.
இந்த நெல்லை தேங்காய் விளைவிச்சு இந்த இதை பணமாக்கி வேற பொருளை நம்ம வாங்கி சாப்பிடலாமே.
அது சரி.
இப்ப தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இல்ல, ஏன்னா நானும் நெல் எல்லாம் விவசாயம் பண்ண ஆளுதான். இப்ப எங்களால் பண்ண முடியல, ஏன்னா ஆள் பிரச்சனை எல்லாம் நிறைய இருக்கு.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நெல்லை கொண்டு போய் பத்து மூட்டை கொடுத்தோம்னா நாலு மூட்டை அரிசி தருவாங்க.
ம்.
அது வந்து வாங்குறோம். இதுக்கு பணம் இருந்தா இதே நாலு மூட்டை அரிசியை நம்ம வாங்கலாமே.
ம்.
அதே மாதிரி ஒரு தடவை இது மாதிரி கட்டுரை எழுதினோடனே தஞ்சாவூர் கலெக்டர் இருந்த ராஜாராம் சார் அவங்க என்ன கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு இதே மாதிரி நிறைய விவசாய சங்கத்துல எல்லாம் என்ன இவர் ஒரே தென்னையை வளர்க்கறதுக்காண்டி கட்டுரை எழுதிட்டு இருக்காரு, தென்னையை பத்தியும் பேசிட்டு இருக்காரு, டிவி தூர்தர்ஷன் எல்லாம் பேசி தூர்தர்ஷன்ல நிறைய பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இப்ப பேசிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
அப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க எல்லாரும் தென்னையை பற்றினா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னுட்டு ஒரு கேள்வியை என்னட்ட கேட்டாரு.
<laughs> ம். ம். ம்.
என்ன அரெஸ்ட் பண்ற அளவுக்கு நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ஏ அப்பா!
ஆமா, எஃப்ஐஆர் போட்டு இவரை எப்படியாவது தேச துரோக குற்றம் மாதிரி ஏதாவது பண்ணலாமான்னு ஒரு எண்ணத்துக்கு வந்துச்சு.
ஆ. <laughs> ஆ. ம். ம்.
அவரு ராஜா சார் வந்து கொஞ்சம் நல்ல நல்ல சர்வீஸ் மைண்டோட இருக்கவங்களை பத்தி ரொம்ப சிந்தனை பண்ணுவாரு.
ம். அது சரி.
கூப்பிட்டு என்ன நேர்ல கூப்பிட்டு விசாரிப்போங்கிறதுக்காண்டி அதிகாரி விசா அவரே நேர்ல என்ன கூப்பிட்டாரு.
ம்.
நான் போயிருந்தேன். அப்புறம் அந்த மாதிரி டாக்டர் செல்வம் உங்களை பற்றி இந்த மாதிரி ஒரு தகவல் இருந்தாரு. நான் சொன்னேன், நெல்லும் கோதுமையும் வந்து உலகம் பூரா விளையுது சார், ஆனா தென்னை உலகம் பூரா வளர்க்க முடியாது.
ம். ம்.
இப்ப இதே வந்து ரஷ்யாலும் அமெரிக்காலும் நம்ம கோதுமை வந்துச்சு, நம்ம இந்தியாவுக்கு இறக்குமதி ஆச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதாவது வந்து அங்க வந்து ஒரு வருஷத்துல மூணு மாசம் மூணு மணி நேரம், ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் வெயில் கிடைக்கும்.
ம்.
அந்த மூணு மாசம் அந்த மூணு மாசத்துல மூணு மணி நேரம் கிடைக்கிற வெயில்ல வந்து கோதுமை விளைவிச்சு தள்ளிடுறாங்க சார்.
ம்.
அந்த கோதுமையை தான் நமக்கு நாடு சுதந்திரம் அடைஞ்ச நேரத்துல புடவை பஞ்ச நேரத்துல அமெரிக்கா கோதுமை ரஷ்யா கோதுமை இங்க வந்துச்சு. ஆனா தென்னை அங்க விளையாது. வட இந்தியாவிலையும் தென்னை விளையாது. வட இந்தியாவில பஞ்சாப்ல பாருங்க எல்லாம் கோதுமை விளையுது, நெல் விளையுது. தென்னிந்தியாவிலையும் விளையுது. எல்லா இடமும் நெல்லும் கோதுமையும் விளைஞ்சு உணவு பஞ்சம் வரவே வராது சார். இன்னைக்கு பாருங்க தண்ணீர் அடைஞ்ச நாடா இருக்கு உணவு பஞ்சத்துல. ஆனா தேங்காய் விலை ஏறி போச்சு.
<laughs> இப்பங்க இந்த தென்னை வளர்ப்புலங்கய்யா, இப்ப சமீப காலங்கள்ல
ஆமா, இல்ல அதுக்கப்புறம் தான் அவர் திருப்தி அடைஞ்சார். ஆமா, இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்க, அப்ப ஒரு நல்ல காரியம் பண்றாருங்கிறதுக்காக வேண்டி அவரு என்ன ரொம்ப பாராட்டினார் அப்புறம். ஆமா
இப்ப தென்னை வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய இப்ப காலனிகள்லாம் உருவாகி வளர்க்கறதுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த குட்டை ரகம் நெ- நெட்டை ரகம்னு அஹ், சொல்றாங்க.
ஆமா
இப்ப அதுல வந்து நமக்கு இந்த அஹ், நெட்டை ரகத்துல வந்து நமக்கு நிறைய பணப்பயன் கிடைக்குமா, இல்ல குட்டை ரகத்துல கிடைக்குமா? அதுக்கான வித்தியாச வேறுபாடுகள் பொதுவா யாருக்கும் தெரியல.
ஆமா ஆமா
ஆனா என்ன குட்டையா இருக்கிறதுனால வளர்க்கறது ஈஸின்னு வீட்டுக்குள்ளாரெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க வீட்டு.
தென்னை வளர்க்கறதே ஈஸி தான் சார்.
ம்.
நெட்டைங்கிறது வந்து நெடு நெடுன்னு வளரும்.
ம்.
ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் காய்ப்புக்கு வரும்.
ம்.
அதெல்லாம் அந்த மரபியல் மாற்றத்துல செல்கள் மாற்றத்துல வந்ததுதான். கடல்ல மேந்து வந்து அங்க இருந்து ஏதோ தென்னை மரத்துல இருந்து விழுந்துச்சு இந்தோனேஷியா மலேசியால.
ம். ம்.
அந்த கடல் தண்ணியில ஊறி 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 நம்ம மண்ணுக்கு வந்த பிறகு இங்க வந்து சில மரபியல் மாற்றங்கள் உருவாயிடுச்சு.
ம். ம்.
உருவானதுல வந்து கிட்டத்தட்ட இப்ப இன்னத்த கணக்குப்படி உலக அளவுல வந்து நூறு நூத்தி எட்டு ரகம் இருக்கு நெட்டையில சொல்றாங்க.
ம்.
நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து ரகத்துக்கு மேல இருக்கு. அதாவது west west east west Pattukkottai நெட்டை, திருவ திருவையாறு நெட்டை, இதே மாதிரி கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு ரகம் இருக்குது.
ம். ம்.
குட்டையிலயும் அதே மாதிரி தான் பச்சை, மஞ்சள், இளநி, அதே மாதிரி ஆயிரங்காய்ச்சி, செவ்வழனி, ஆயிரங்காய்ச்சி, இதே மாதிரி கொடிக்காய்ச்சி, இதே மாதிரிப்பட்ட ரகங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ரகம் குட்டை ரகத்திலையும் இருக்கு.
ம். ம். ம்.
இதை கொண்டு போய் இதுல வந்து நாங்க என்ன பண்றோம் கேட்டீங்கன்னா, இதை பற்றி ரொம்ப ரொம்ப சிந்தனை பண்ணிட்டே இருப்போம். ஒரு ஒரு வயசு வந்த பிறகு தென்னையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம், பண்ணியாச்சு.
ம்.
அதுல வந்து ரொம்ப சிந்தனை பண்ணுவோம். அப்போ அந்த யூனிவர்சிட்டியில ஒரு மூணு வருஷம் விவசாயிகளுக்கு பதில் சொல்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு.
ம்.
அது எங்க பட்டுக்கோட்டையிலேயே அதுதான் தென்னை ஆராய்ச்சி மையம், வேப்பங்குளத்துல தென்னை ஆராய்ச்சி மையம் இருக்கு.
ம். ம். ம்.
அங்க நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்க அந்த அந்த மூணு அடி நீளம், மூணு அடி ஆழம், மூணு அடி ஆழத்துல குழி வெட்டி தான் தென்னை நட சொல்லுவாங்க.
ம்.
நட சொல்ற நேரத்துல வந்து பக்கத்து நான் அங்க வயல் முழுக்க முழுக்க கட்டளை கால்வாய், அந்த கட்டளை கால்வாய் வந்து தண்ணி வரும். தண்ணி வர நேரத்துல நெல் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து தண்ணி பிரச்சனை, அந்த அந்த இது கர்நாடகா பிரச்சனை நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்த உடனே தண்ணி சரியா வரல.
ம்.
அதோட இயற்கையும் மழையும் சரியா பெய்யல. ரெண்டு தண்ணி மூணு தண்ணியில வந்து அந்த கதிரும் புதியம் வார நேரத்துல வந்து நெல் காஞ்சி போயிடும்.
ம்.
தொடர்ந்து அதே மாதிரி விவசாயிகள் வந்து விதை நெல் கூட போட்டு ஆஹ் விளைவிச்சு பார்த்தா விளைக்க முடியல.
ம்.
விவசாயிகள் ரொம்ப சிரமம். இந்த பொம்பளை பிள்ளைங்க சின்ன காலில் சின்ன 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 ஒரு காப்பொன்னு நகை போட்டிருப்போம், அதை வரலையும் வித்து விதை நெல்லாம் வாங்குற வரலாறுலாம் இருக்கு.
ம்.
இப்படிப்பட்ட சூழல்ல வந்து என்ன பண்ணலாம்னு விவசாயிகள் சேர்ந்து ஒரு முடிவு பண்ற நேரத்துல அவங்க வந்து இது தென்னை பண்டிகைலாம், ஏன்னா கிரவுண்ட் வாட்டர் கொஞ்சம் இருக்கு, அதை வச்சுட்டு நம்ம தென்னை பண்டிகைலாம், தென்னைக்கு அதிக தண்ணி தேவையில்லை ஒரு முடிவுக்கு வராங்க.
ம்.
அப்போ பக்கத்துல யூனிவர்சிட்டி தென்னை ஆராய்ச்சி மையம் இருக்கு வேப்பங்குளத்துல. அவங்கள்ட்ட போய் கேட்கறேன். அங்க தென்னை பற்றி படிச்சவங்கள தென்னை போய் டாக்டரேட் வாங்கினவங்கள இன்ன வரலையும் கிடையாது.
ம்.
ஆமா, அவங்க கரும்புல வாங்கினவங்க, கம்போஸ்ட்ல வாங்கினவங்க, நெல்லுல ஆராய்ச்சி பண்ணவங்க தான் அங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்கள்ட்ட போய் கேட்டா அவங்க ஒரு வழியை சொல்றாங்க. அதே மாதிரி முன்னாடி நீளம் முன்னாடி ஆழத்துல குழியை வெட்டி கீழே கொண்டு தென்னை நடுங்கன்னு சொன்ன உடனே பக்கத்துல நட்ட உடனே தண்ணி தேங்கி அப்படியே அழுகி போயிடுது. தொடர்ந்து தென்னை நட்டாலும் தென்னை வரல. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் எனக்கு அங்க வந்து ஆனரியா ஒரு போஸ்டிங் போட்டாங்க.
ம்.
போட்டு நான் அங்க போறேன். இந்த மாதிரி தென்னைக்கு டாக்டர் அங்க வராருன்னு ஒரே கூட்டம்னா அவ்வளவு பெரிய கூட்டம்.
ம்.
நானும் உள்ளூர்காரன் தான், ரொம்ப தூரம் இல்ல, பத்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல தான் இருக்கும்.
ம். அது சரி. ம்.
இருந்தாலும் தென்னைக்குன்னு டாக்டர் வராருன்னு ஒரு கூட்டம்.
அது சரி.
அப்புறம் எவ்வளவு ஆழத்துல குழி வெட்டி நடிங்கன்னு கேட்டேன். அந்த மூணு அடி அந்த சொல்றாங்க, மூணு அடி நீளம், மூணு அடி ஆழம், மூணு அடி ஆழத்தை குழி வெட்டி ஒரு அடி மண்ணை போட்டு ரெண்டு அடி கீழே நடுவோன்ட்டு.
ம். ம்.
சரி, இதை யாரு சொன்னாட்டா அங்க இருக்கவங்கள கையை காமிச்சு அவர் தான் இவரு. ஒண்ணும் நான் கண்டுக்கவே இல்லை. தென்னை குழி வெட்டியே நட வேண்டிய மூணு அடி ஆழம்னா புதைச்சிட்டீங்க என்ன, முதல் வார்த்தை தான்.
ம்.
மூணு அடின்னா புதைச்சிட்டீங்க, புதைக்கிறதுன்னா பிணம் தான், இது நடவு முறை இல்லை அது அப்படின்னு.
ம். ம். ம்.
தென்னை குழி வெட்டி நடவு, அதாவது அந்த பழைய வரலாறு சொன்ன உடனே இது கடல்ல மேந்து வந்த விதை தானா கடற்கரையில ஒதுங்கி தானா முளைச்சு தானா வளர்ந்துருக்காங்க, யாரும் குழி வெட்டி நடலன்னு. அப்ப அந்த விவசாயி கேட்டாங்க, ஒரு கொத்து கொத்தி நடலாமா சார்?
ம்.
நடுங்க என்ன, வயல்ல அப்படிதான் நட முடியும். அது தேங்காய் புதர் அளவுக்கு கொத்தி ஒரு சின்ன ஒரு கொத்து கொத்தி நடுங்கன்னு. அன்னைக்கு இன்னைக்கு பூரா தோப்பு, பே- பேராவூரணி பூரா தோப்பா போயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த தோப்பானதுல நடுவுல உள்ள மண்ணை வந்து டோசர் வச்சு ரெண்டு பக்கமும் ஒதுக்க சொன்னோம். பாத்தீங்கன்னா மூணாம் புறம் மாதிரியே இருக்கும்.
ம், ம்.
நடுவுல தண்ணி நிக்கும், மேட்ல தென்னை வளரும். அந்த பக்கம் நீங்க பா பாத்தீங்க, இப்ப எப்ப போ ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா கார்ல இருந்து ஒரு காலை விட்டு இறங்கி பாத்தீங்கன்னா நடுவுல தண்ணி நிக்கும், மேட்ல தென்னை இருக்கும். அந்த தென்னை தான் இன்னைக்கு அங்க அந்த மாதிரி தான் வழிமுறையை கொடுத்தோம்.